வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞரின் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக புதிய பயனாளிகள் எப்போது சேர்க்கப்படும், இதுக்குண்டான விண்ணப்பங்கள் எப்போது வழங்கப்படும், புதிதாக சேர்க்கப்படும் பயனாளிகளில் விடுபட்டவர்கள் சேர்க்கப்படுவார்களா, அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தில் 1,17,00,000க்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயன்பெற்று வருவதாகவும், மேலும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த முறை இதில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதன்படி முன்பு முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல் முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகளை சேர்க்க விண்ணப்பங்கள் ஜூன் 2ஆம் வாரம் வழங்கப்பட உள்ளது. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் ரிசல்ட் வந்தபின் தேர்தல் விதிகள் தளரும். அதனால் அதற்கு பின்பே விண்ணப்பங்களை கொடுக்க முடியும் என்று தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த மாதம் இதே திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணையும் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு பின் மேலும் சிலருக்கு இந்த திட்டத்தில் பணம் வழங்கப்பட உள்ளது. தேர்தலுக்கு பின் புதிதாக விண்ணப்பங்கள் ஏற்கப்பட உள்ளன. சமீபத்தில் இது தொடர்பாக பிரச்சாரத்தில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 1 கோடி பேருக்கு இந்த திட்டத்தில் பணம் கொடுக்க வேண்டும். 1.60 கோடி பேர் விண்ணப்பம் செய்திருந்தனர். இதில் 1.17 கோடி பேருக்கு இப்போது பணம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதில் பணம் கொடுக்கப்படாமல் போன மற்றவர்களுக்கும் 2-3 மாதத்தில் பணம் கொடுக்கப்படுவதாகவும், தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்த பின் பணம் கொடுப்போம், கவலை வேண்டாம் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்துள்ளார். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். புதிய பயனாளிகள் எப்போது சேர்க்கப்படும், விண்ணப்பங்கள் எப்போது வழங்கப்படும், இதில் யார் யார் தகுதியானவர்கள் என்பது பற்றியும் பார்த்தோம். தற்பொழுது புதிதாக 45,000க்கும் மேற்பட்ட ரேஷன் அட்டைகள் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்ந்த பின் விநியோகிக்கப்பட உள்ளன. அதில் அவர்கள் தகுதி இருப்பின் அவர்களுக்கும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்றும் செய்திகள் வெளியாகி வருகிறது.
இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.